2025 ஏப்ரலில் உலகம் முழுவதும் மில்லியன் கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றும் மற்றும் கிரிப்டோ உலகில் பல புதிய கோடீஸ்வரர்களின் கதைகளை உருவாக்கும் ஒரு கிரிப்டோ கரன்சி உருவாகிறது. OMD platform OMDP என்பது OMD குழுமத்தின் அனைத்து வளர்ச்சிகளும் தயாரிப்புகளும் மற்றும் குழுமங்களால் ஆதரிக்கப்படும் ஹோல்டிங் நிதி நிறுவனமான Onemillionsdollar.com LLC all உருவாக்கப்பட்ட ஒரு மின்னுறுப்பு நாணயமாகும். அது ஏற்கனவே ஒரு முக்கியமான சமூகத்தையும் அதை சாதகமாக பயன்படுத்தும் ஒரு பெரிய சூழலையும் கொண்டுள்ளது. 5 செயலில் உள்ள திட்டங்களும் மேலும் 10 திட்டங்களும் இதில் சேரும். 2025இல் இது தனது சொந்த பிளாக்செயினையும் தனிப்பட்ட பரிமாற்ற சூழலையும் கொண்டுள்ளது. OMD blockchain என்பது விரைவான, மிகவும் மலிவான மற்றும் பாதுகாப்பான பிளாக்செயின் ஆகும். இது விரைவில் உலகின் மிகவும் பயன்படுத்தப்படும் பிளாக்செயின்களில் ஒன்றாக மாறும் மற்றும் புகழின் ஆரம்ப நாட்களில் ஒரு மிகச்சிறந்த நிதி வாய்ப்பாகும். OMDBயின் மொத்த வழங்கல் 2 பில்லியன் நாணயங்கள் ஆகும். மேலும் அவை 5 ஆண்டுக்கு தத்ரீஜியான முறையில் விநியோகிக்கப்படும். இப்போது OMDB விநியோக ஸ்ட்ராட்டஜியை நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறோம். பங்கீடு திட்டத்திற்காக பல்வேறு மூலோபாயங்களில் 1 பில்லியன் நாணயங்கள் முதலீட்டாளர்களுக்கு மூலோபாயமாகவும் முன்னேற்றமானவையாகவும் பல்வேறு திட்டங்களுடன் வழங்கப்படும். 2 OMDP staking பூல்கள் உருவாக்கப்படும். இதில் ஒவ்வொன்றிலும் 300 மில்லியன் நாணயங்கள் வழங்கப்படும். 250 மில்லியன் முதலில் ஒரு ஈர்க்கும் லாப திட்டத்தில் பகிர்ந்தளிக்கப்படும் மற்றும் நாணயங்கள் முடிந்தவுடன் அல்லது 500 மில்லியன் OMDB முதலீடு செய்யப்பட்டவுடன் முதலீட்டின் விருப்பம் மூடிவிடும் மற்றும் இந்த திட்டம் இன்னும் 50 மில்லியன் நாணயங்களை சேமிப்பு திட்டத்தில் செயல்படுத்தும். அவை 2% மற்றும் 1% என்று நாணயங்களின் அளவின்படி செலுத்தப்படும். 15 கோடி நாணயங்கள் முடிந்தவுடன் அல்லது அனைத்து முதலீடுகளின் நேரம் விடுவிக்கப்பட்டதும் திட்டம் முற்றிலும் முடிவடையும். முதல் தொகுதி 25 கோடி நாணயங்கள் முடிந்தவுடன் இரண்டாவது தொகுதி மேலும் 30 கோடி நாணயங்களுடன் திறக்கப்படும். இங்கே 3 ஆண்டுகளுக்கு மேல் காலக்கெடுவில் 600 கோடி நாணயங்கள் செலுத்தப்படும். OMD வர்த்தக திட்டத்தின் மூலம் 300 மில்லியன் OMDB விநியோகிக்கப்படும். இது ஒரு வர்த்தக திட்டமாகும். இதில் Onemillionsdollar.com உறுப்பினர்கள் OMD மற்றும் OMDB ஆகியவற்றை தங்கள் வணிகங்களில் பணம் செலுத்தும் வழியாக ஏற்றுக்கொள்வது போன்ற வர்த்தகங்களை சந்திக்கின்றனர். வணிகத்தை சேர்க்கும் பங்குதாரர் 3% மற்றும் அவரது ஆதரவு வழங்குனர் 2% பெறுகின்றனர். எங்களின் நாணயங்களைக் கொண்டு பணம் செலுத்தும் வாடிக்கையாளர்கள் 10% தள்ளுபடி பெறுகின்றனர் மற்றும் வணிகருக்கு 10% கூடுதல் நன்மையை பெறுவதற்காக 20% இழப்பீடு வழங்கப்படுகிறது. இந்த சதவிகிதங்கள் வணிகங்களில் கிடைக்கும் OMD அல்லது OMDB மூலம் செலுத்தப்படுகின்றன. இது உலகளவில் OMD மற்றும் OMDB ஐ ஊக்குவிக்கும். இதுவரை எந்த ஒரு கிரிப்டோ கரன்சியில் கூட இல்லாத அளவுக்கு அதிக பயன்பாட்டை வழங்கும். 100 மில்லியன் நாணயங்கள் விளம்பரங்கள் மற்றும் பரிசுகளாக பகிரப்படும். 10 மில்லியன் விளம்பரங்களுக்கு 30 மில்லியன் எலிமெண்ட் மைனர்கள், 30 மில்லியன் OMD wallet airdrop மற்றும் 30 மில்லியன் OMD exchange airdrop. இது 1000 மில்லியன் நாணயங்களை முடிக்கிறது மற்றும் இந்த செயல்முறை 2 முதல் 5 ஆண்டுகள் வரை நடைபெறும்.
Onemillionsdollar.com LLC என்ற இணைய நிறுவனத்தின் பங்குகள் உலகம் முழுவதும் உள்ள பரிமாற்ற வர்த்தக மையங்களில் விற்பனைக்கு கிடைக்கும். மற்ற பங்குகள் நான்கு வகையான விலைகளில் விற்பனை செய்யப்படும். உண்மையில் முதல் 100 மில்லியன் பங்குகள் $1இலிருந்து $9.99 வரை விற்கப்படும். 2 சுவர்கோடி $10 மற்றும் $99.99க்கும் இடையில். 3 சுவர்கோடி $100 மற்றும் 999.99 மற்றும் 4 சுவர்கோடி $1000 மற்றும் $10,000க்கும் இடையில்.
மற்ற 100 மில்லியன் டாலர்கள் $1க்கு குறைவான விலையில் நிறுவனத்தின் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் விளம்பரங்களிலும் ICO மற்றும் தனியார் விற்பனை போன்றவற்றிலும் Onemillionsdollar.com மற்றும் EO இல் காயின் ஸ்டோர் மற்றும் P2V பரிமாற்றத்திலும் விற்கப்படும். 2025 மே 21 முதல் மைய மார்க்கெட்டுகளில் பட்டியலிடப்படும் வரை விற்பனை செய்யப்படும். மேலும் பல்வேறு கூட்டாளிகளுடன் கவர்ச்சிகரமான விலைகளில் மூலதன ஒத்துழைப்புகள் செய்யப்படும். நாங்கள் உங்களை முதல் முதலீட்டாளர்களில் ஒருவராக இருக்கவும் மொத்த செயல்முறையிலிருந்து மிகப்பெரிய நன்மைகளை பெறவும் நம்புகிறோம். இந்த வீடியோவை பார்க்க அழைத்தவர் என்னை எப்படி இணையலாம் என்று கேளுங்கள்.